ஆடி மாதம் பிறந்ததுமே அம்மன் ஆலயங்களில் திருவிழாக்கோலம் பூண்டுவிடும். எங்கும் பக்தி மணம் கமழும். அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மன் வழிபாட்டிற்கு சக்தி வாய்ந்த நாளாக போற்றப்படுகிறது. ஏன் ஆடி வெள்ளி அம்மனுக்கு இவ்வளவு உகந்தது? இதன் பின்னால் உள்ள ஆன்மீக மற்றும் கலாச்சார காரணங்கள் என்ன? வாருங்கள் விரிவாக காணலாம். தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இது இரவு நேரத்தின் ஆரம்பம் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த காலத்தில் பிரபஞ்சத்தின் சக்தி அன்னை பராசக்தியின் கைகளில் ஒருமுகப்படுத்தப்படுவதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த மாதத்தில் அம்மனின் சக்தி பன்மடங்கு பெருகி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாள். ஆடி மாதத்தில் அம்மன் பூமிக்கு இறங்கி வந்து தன் பக்தர்களை காப்பதாக ஒரு வலுவான ஐதீகம் நிலவுகிறது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனுக்கு உரிய நாள். இது சுகத்தையும் போகத்தையும் செல்வத்தையும் அருளக்கூடிய நாள். பெண் தெய்வ வழிபாட்டிற்கு, குறிப்பாக மகாலட்சுமி மற்றும் அம்மன் வழிபாட்டிற்கு வெள்ளிக்கிழமை மிகவும் உகந்தது. ஆடி வெள்ளியன்று அம்மனை குளிர்விக்கும் விதமாக கூழ் வார்க்கும் பழக்கம் தொன்றுதொட்டு இருந்து வருகிறது. இது அம்மனின் உக்கிரத்தை குறைத்து அவளின் அருளை பெற்று அம்மை போன்ற நோய்களிலிருந்து காப்பதாக நம்பப்படுகிறது. பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து செய்யப்படும் மாவிளக்கு ஏற்றுவது நம் வாழ்வை பிரகாசமாக்கி வறுமையை நீக்கி செல்வத்தை சேர்க்கும் என்பது ஐதீகம். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து அம்மனை மனமுருக வழிபட்டால் திருமணத் தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், மாங்கல்ய பலம் பெருகும், குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும், தொழில் வளம் பெருகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆடி வெள்ளி என்பது வெறும் ஒரு வழிபாட்டு நாள் மட்டுமல்ல, அது இயற்கையோடும் நமது பாரம்பரியத்தோடும் நம்மை இணைக்கும் ஒரு அற்புதமான தருணம். இந்த ஆடி வெள்ளியில் அருகில் உள்ள அம்மன் ஆலயத்திற்குச் சென்று அவளின் அருளை பெற்று எல்லா வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். சக்தி ரூபிணியே நமக. ஓம் சக்தி பராசக்தி.